சோழிங்கநல்லூர் தொகுதி காரப்பாக்கம் பகுதியை சேர்ந்த 9 வயசு பெண் குழந்தை இன்னைக்கு உலக சாதனை படைத்திருக்காங்க. இந்த சாதனை வந்து இந்தியாவுக்கே ஒரு பெருமை சேர்த்துருக்குது. அவங்க என்ன சாதனை படைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டைவிங் பயிற்றுனர்களின் தொழில்முறை சங்கத்தால் உலகின் இளைய junior open water scuba diver என்ற சாதனையை படைத்துள்ளார்கள். அதுவும் குறிப்பாக சோழிங்கநல்லூர் தொகுதியினால் இன்றைக்கி வந்து இந்தியாவுக்கே பெருமை சேர்த்துருக்காங்க. இந்த பெருமை பார்த்தீங்கன்னா நம்ம சோழிங்கநல்லூர் தொகுதியில் இருக்க எல்லாருக்குமே அந்த பெருமை சேரும். இவங்க பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே பல சாதனைகள் பண்ணியிருக்காங்க, சாகசங்கள் பண்ணியிருக்காங்க. மகாலிபுரத்தில் இருந்தோ இல்லை கோவளத்தில் இருந்தோ மெரினா பீச் வரைக்கும் நீந்தின்னு போயிருக்காங்க. நீலாங்கரை, திருவான்மியூர் சைட்லேருந்தெல்லாம் வந்து நீச்சல் பண்ணியிருக்காங்க. பல சாதனைகளும் பண்ணின்னு வராங்க. இப்போ ரீசெண்டாக நீங்கள் நியூஸ் பார்த்துருப்பீங்க. என்னென்னா கடலுக்குள்ளே இருக்கிற பிளாஸ்டிக் கழிவுகளை கிட்டத்தட்ட 3000 கிலோ கழிவுகளை வந்து வெளியே எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. இன்னும் பல சாதனைகளை வந்து படைச்சின்னு வராங்க. இவங்க இன்னும் மேலும் மேலும் சாதனை படைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருடைய ஆசைகளும் உண்டு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 9 வயசு பெண் குழந்தை சாதனை படைச்சது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுவும் இவங்க தான் முதல் சாதனை அப்படின்ற மாதிரியும் நேம் எடுத்துட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் எத்தனை பேர் இவங்களோட சாதனையை வந்து முறியடித்தாலும் இவங்களோட நேம் வந்து என்றைக்குமே அழியாது. ஏன்னா முதல் முறை சாதனையாளர்ன்றது வந்து என்றைக்குமே எத்தனை தலைமுறை போனாலும் இவங்களோட நேம் வந்து வந்துன்னே இருக்கும். குறிப்பாக இந்த சாதனைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட அப்பாவுக்கு வந்து அதிக பங்கு உண்டு. ஏன்னா அந்த குழந்தைய வந்து பயிற்சி கொடுத்தது அவங்க அப்பா தான். இது போன்ற சாதனையாளர்கள் வந்து நம்ம தொகுதியில் வந்து இன்னும் நிறைய குழந்தைகள் வரணும். இந்த பெண் குழந்தை சாதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.